என் ஊர் திருச்சி, ரொம்ப வெயிலான ஊர் அது. கொஞ்சம் காசு கூட இருந்தால் தான் ஏசி வச்சுக்க முடியும். நான் எங்கள் ஊரில் பார்த்தது வந்து கொஞ்சம் காசு உள்ள ஆளுகள்கிட்ட ஏசி பார்த்துருக்கேன். ஆனால் பொள்ளாச்சியில் தான் ஊரே ஏசியிலிருந்து நான் பார்க்கிறேன் என்பதை மிகுந்த மகிழ்ச்சிக்கிடையே சொல்கிறேன். உண்மையாலுமே இந்த மேடை உண்மையான பெரியவர்கள் உள்ள மேடை, உண்மையான பெரியவர்கள் உள்ள மேடை. பார்த்திபராஜா சொன்ன மாதிரி நான் மொதல் பத்து ரூபா விட்டுட்டு பின்னாடி ரூபாய்க்கு தான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு அழகான வண்ணத்து பூச்சி ஒன்று மேடையிலே பறந்தது. வண்ணத்து பூச்சி மேடையிலே பறக்கிற போது அதன் முகத்தில் ஏராளமான சிரிப்பு, மகிழ்ச்சி. மெல்ல அந்த வண்ணத்து பூச்சி இந்த இடைவெளி வழியாக பெரியவர்களை கடந்து இது இளம் ஆண்கள் பெண்கள் இருக்கிற பகுதிக்கு போன பிறகு கவனித்தேன், அதன் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியெல்லாம் தொலைந்தது, சற்று கூம்பி போனது. நான் அழைத்து கேட்டேன், அது என்ன மேடையில் இருந்தபோது ரசித்தாய், சிரித்தாய், அது என்னை கடந்த போது ஏராளமாக மகிழ்ச்சியோடு இருந்தாய், ஏன் இந்த பிள்ளைகளிடம் அருகே சென்றவுடன் மூஞ்சியெல்லாம் வாடிப்போனதே ஏன் என கேட்டேன். வண்ணத்து பூச்சி சொன்னது, மேடையிலே பறந்தபோது நான் அழகாக இருந்தேன், எனவே சிரித்தேன். அந்த பிள்ளைகளிடையே வந்த பிறகு என்னிலும் அழகான நூறு வண்ணத்து பூச்சிகள் மேடை இருக்கிறதே என்று வண்ணத்து பூச்சி சொன்னது. நண்பர்களே, தலைவர் விடைபெற்றிருக்கிறார். அவர் உங்கள் கல்வி வளாகத்தின் தலைவர் மட்டுமல்ல, சிறந்த ஓவியரும் கூட. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஐயா சிற்பி அவர்கள் எழுதிய மகாத்மா என்கிற ஒரு நல்ல கவிதை தொகுப்பு உண்டு. அதில் எழுதியிருப்பார் ஐயா சிற்பி அவர்கள், நீ நடந்த பாதையில் இருள் மேகங்கள் என்ற ஒரு வரி வரும் அதில். அந்த ஐயா சிற்பி அவர்களுடைய அந்த மகாத்மா தொகுப்புக்கு அட்டைப்படம் வரைந்தது இன்றைய விழா தலைவர்தான் என்பதை உங்கள் எத்தனை பேர் ஞாபகம் வைத்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் மேடையிலிருந்து கவனித்தேன். அவர் இங்கு பேசிக்கொண்டிருந்த போதே வெள்ளைத்தாளில் விவேகானந்தருடைய ஓவியத்தை வரைந்து ஐயா சிற்பியருடன் காட்டினார். அதனால் தான் சொன்னேன், அது கலைஞர்கள் கவிஞர்கள் இருக்கிற மேடை என்று. அதுபோலவே என்னுடைய கையில் ஐயா சிற்பி அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பின் முதல் தொகுப்பின் கையில் இருக்கிறது.
நான் சந்தோஷமாக தொகுப்பு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா என்னுடைய சேகரிப்பில் நல்ல புத்தகங்கள் நிறைய உண்டு. இந்த நிலவுப்பூவில் என்ன விசேஷம்னா, இதற்கு அட்டை ஓவியம் வரைந்தவர், இந்த குழந்தைகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் என்னென்னா தொண்ணூறு வயது விருப்பம் நெருங்குது, எல்லாம் சொல்லிட்டாங்க. தொண்ணூறு வயதில் ஒரு மனிதர் ஒரு கவிதை நூல் வெளியிட்டு ஒரு மொழிபெயர்ப்பு நூல் வெளியிட்டு உட்கார்ந்துருக்கார், அமைதியாக உட்கார்ந்துருக்கார். ஒரு அஞ்சு பேருக்கு விருது கொடுத்து. நீங்கள் நிறைய பேர் இந்த மோட்டிவேஷனல் டாக்னு சொல்லுவாங்க, நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையை சொல்கிறதுன்னா தொண்ணூறு வயதில் எப்படி அவரால் ஒரு கவிதை தொகுப்பு எழுத முடியுது அப்படிங்கிறதுக்கான இடம் எங்கே தெரியுமா உங்களுக்கு? அவர் தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதில் இந்த தொகுப்பை கொண்டு வந்து விட்டார். இந்த தொகுப்பில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இதற்கு அட்டை வரைந்தவர் ஓவியர் மணியம். எல்லாரும் பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கல்ல, பொன்னியின் செல்வனில் மணிரத்னத்தோட படம் வந்துச்சுல்ல, அந்த பொன்னியின் செல்வன் கதைக்கு கல்கியை மிரட்டுகிற மாதிரி ஓவியம் வரைந்தவர் ஐயா சிற்பியினுடைய அட்டைப்படத்தை வரைஞ்சிருக்கார். இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த புத்தகத்துக்குள் இருக்கிற உள் ஓவியங்களை வரைந்தவர் இன்று பரிசு பெற்ற அமுதபாரதி என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது குழந்தைகள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திடீரெல்லாம் வாழ்க்கையில் வரமெல்லாம் வந்துடாது. இருபத்தி ஏழு வயதில் இவர் ஐயா சிற்பி அவர்கள் இந்த தொகுப்பை கொண்டு வந்தபோது இதற்கு வாழ்த்துரைத்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன், வீட்டுக்கு வீ வீட்டில் குரட்டை விட்ட செந்தமிழர் கண்விழிக்க வெற்றி இலக்கியத்தை அன்றளித்த பாரதி போல் பாட்டை திறக்க வந்த ச பாலசுப்பிரமணிய பைந்தமிழ் பாவாணர் புகழ்பெற்று வாழியவே என்று கவிதை எழுதியிருக்கிறார். கண்ணதாசன் எழுதியிருக்கார். அப்போ நாம் என்ன நினைவில் வச்சுக்கணும்னா, உழைக்காமல் ஒரு நாளும் அல்லது என் பார்வையில் எப்பவுமே நான் சொல்கிறது உண்டு, தமிழ் என்பது அடிப்படையிலேயே ஒரு அறிவுள்ள சிந்தனை உள்ள மொழி. அது பெரிய ஆராய்ச்சியெல்லாம் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டாம். நான் அந்த பேரை பற்றி நான் பாராட்டி சில வார்த்தைகள் சொல்லணும். எப்படி தமிழ் வந்து ஒரு சிறந்த அறிவுள்ள மொழின்னு சொல்கிறதுனா, நான் எப்படி சொல்வேன்னா, சின்ன வகுப்புலேயே நமக்கு ஒரு கதை சொல்லி கொடுத்தாங்க. ஒரு காக்காய்க்கு தண்ணி இருக்காது. கதை ஞாபகம் இருக்கா? எல்லாரும் ஞாபகம் இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு தேடும், எங்கேயும் தண்ணி கிடைக்காது. கடைசியில் ஒரு பெரிய ஜாடியில் தண்ணி கீழே இருக்கும். காக்கா என்ன பண்ணும், அங்கிட்டு இங்கிட்டு பறந்து போய் கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வந்து ஜாடிக்குள்ளே ஒன்று ஒன்றா போடும். தண்ணி மேலே வரும். ஞாபகம் இருக்குல்ல? சாய்ஸில் விட்டுருக்க முடியாது, ஏன்னா அப்போ சாய்ஸ் கிடையாது.
மேலே வந்தோடனே காக்கா மூக்கு விட்டு தண்ணி குடிச்சிடும். இது கதை பள்ளிக்கூடத்தில் படித்தோம். என் கேள்வி என்னென்னா, ஏன் அந்த கதையை எழுதினவன் காக்காயை வரைஞ்சான்? அழகாக ஒரு கிளியை வரைஞ்சிருக்கலாமே, புறா வரைஞ்சிருக்கலாமே, கொக்கை வரைஞ்சிருக்கலாமே, படம் கூட அழகாக இருந்திருக்குமே, கொக்குனா மூக்கு கூட ஸ்டாப் போட்டு குடிக்கிற மாதிரி குடிச்சிருக்கலாம்ல. ஆனால் ஏன் காக்காயை வரைஞ்சான்? வரைஞ்சவன் நம்மாடு, வரைஞ்சவன் நம்ம தமிழன். ஏன் காக்காயை வரைஞ்சான் தெரியுமா உங்களுக்கு? காக்கா தான் பறவைகளில் காமன் பேர்டு, சராசரி பறவை. அந்த பறவையை வேறு சில சொற்களில் சொல்லுவான் தமிழில் நம்ம ஆளுக. படம் வரைஞ்சவன் தமிழன் புத்திசாலி. ஏன் தெரியுமா வரைஞ்சான் காக்காயை வச்சு? அவன் அப்பவே ஒரு செய்தி சொன்னான், ஏய், ஒரு பிரச்சனை வந்தபோது பிரச்சனையை சந்திக்கிற வல்லமை கருப்பாக இருப்பவனுக்கு எப்போது உண்டு என்று சொன்ன கதை அந்த கதை. எனக்கு என்ன உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுதுன்னா நண்பர்களே, உண்மையாலுமே இன்று சிற்பியின் அவர்கள் பெயரால் ஒரு ஐந்து பேருக்கு இலக்கிய விருதுகள் தரப்பட்டிருக்கு. எல்லாரும் சொல்லிட்டாங்க, அந்த தொகுப்பை படிங்க படிங்க படிங்க. விரிவாக அந்த தொகுப்புகளை பற்றி நண்பர்கள் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டு போகிறேன், அந்த குழந்தைகளுக்கு எதுக்காக இலக்கியம் படிக்கணும் இப்போ? சார் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன், நான் மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறேன், எனக்கு சார் இலக்கியம் இப்போ? எனக்கு பரீட்சையே கிடையாது, மார்க்கே கிடையாது, கேம்பஸ் இன்டர்வியூலாம் கேட்கவே மாட்டாங்களே, எதுக்கு எனக்கு இலக்கியம்னு யாரோ ஒரு பையன் கேட்கலாம்ல? நம்மள கேட்கலாம்ல, தேவையில்லை இலக்கியம். இலக்கியம் எதுக்கு நான் படிக்கணும்? உங்கள் அம்மா இருக்காங்க, ஏய் இது பால்காரன் வந்துடுவான் வீட்டு வாசலுக்கு, டேய் இதை பால் வாங்கிட்டு வாடா மகள், தம்ப பாப்பா போய் பால் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. நீ பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஓடுவேன். இப்போ அம்மா இன்னொரு குரல் கொடுப்பாங்க, ஏய் பாத்திரத்தை கழுவிட்டு போய் பால் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. ஏன் பாத்திரத்தை கழுவா பால் வாங்கினா என்ன ஆகும்? அது இருக்க தூசு துப்பு பட்டு பால் கெட்டு போயிடும். எழுதி வச்சுக்க, நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலும் சரி, மேத்தமெட்டிக்ஸ் படித்தாலும் சரி, ஃபிசிக்ஸ் படித்தாலும் சரி, பாத்திரத்தை கழுவிட்டு பால் வாங்கினா பால் கெடாத மாதிரி மனித மனங்கள் கழுவப்பட வேண்டும் என்றால் அது இலக்கியங்களால் மட்டும்தான் முடியுங்கிறது மறந்துடாத. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், இலக்கியம் படித்தவன் ஐஏஎஸ் ஆகும்போது மாவட்டம் ஒழுங்காக ஆளப்படும். இலக்கியம் படித்தவன் ஐபிஎஸ் ஆனால் குறைந்தபட்ச அடி விழுவது குறையும். அப்போ இலக்கியம் என்பது மனித மனங்களை சுத்தப்படுத்துவதுன்னா ஏராளமான இலக்கியங்கள் எழுதி அஞ்சு பேர் இருக்க இருக்காங்க. அன்பிற்குரிய நண்பர்களே, திரு பிருந்தா சாரதி, வசந்தகுமாரன், மரியாதைக்கு ஐயா அமுதபாரதி, நாவே அருள், அன்புக்கு நண்பர் புன்னகை ஜெயக்குமார் எழுதிய கவிதைகளை நீங்கள் தயவு செய்து படித்து பார்த்தால் எனக்கு என்ன தோணும்னா, மரியாதைக்குரிய விழாவின் தலைவர் சொன்னார், இங்கே இருக்கிற பிள்ளைகளை பார்த்து, நீங்கள் வாழ்க்கையை கச்சாமுச்சாலாம் செலவழிச்சிடாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசிக்க என்றெல்லாம் சொன்னார். அவருடைய வயதுக்கேற்ப. எனக்கு தமிழ்நாட்டினுடைய வீடுகளெல்லாம் ஏறக்குறைய ஏறக்குறைய சினிமா கொட்டாய மாதிரி பல நாட்கள் ஆகிப்போச்சு. அந்த காலத்தில் மாதிரி தேட்டருக்கெலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வீடும் டிவி ஆயிடுச்சு, சினிமா ஆயிடுச்சு, எல்லாம் சினிமா ஆகிப்போச்சு. இப்போ இன்னொரு சிக்கல் தமிழ்நாடு என்ன சந்திக்குதுன்னா, நூறு சேனல் வந்துருச்சு. செய்திகளை பேசிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து எல்லா நேரமும் செய்தி பேசுகிறான். நான் கூட என்னுடைய உரையில் ஒரு மட்டும் தொலைக்காட்சியில் சொன்னேன், பொழுது போகலாம் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. கொஞ்ச நேரம் நியூஸ் பாருன்னு சொன்னேன். நீங்கள் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அதீதமான செய்திகள் வர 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 அரசியல் புரியாமல் போய்விட்டது. நீங்கள் ஒன்று யோசிக்கலாம், ஃபிசிக்ஸில் அதீத வெளிச்சம் இருக்குல்ல, அதிக வெளிச்சம். இப்போது ஒரு மனுஷனுக்கு எப்போ கண்ணு தெரியாது? இந்த ஹாலில் இருக்க எல்லா லைட்டையும் நிறுத்திடுறோம், கண்ணு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. சரி, வெளிச்சம் இல்லை, கண்ணு தெரியல, புரியுது. உங்கள் கண்ணில் நேராக டார்ச் அடிக்கிறாங்க, அப்போ கண்ணு தெரியுமா? அப்பவும் தெரியாது. என்ன சார் இது காமெடியாக இருக்குது? விளக்கெல்லாம் அணைச்சாலும் கண்ணு தெரியல, ரொம்ப வெளிச்சம் அடித்தாலும் கண்ணு தெரியல. இல்லை, சயின்ஸ் என்ன சொல்லுது? அதீத வெளிச்சம் உன் மீது பட்டால் உனக்கு பார்வை இழப்பு வரும். இன்று இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிற அரசியல், ஆன்மீகம் அத்துணையும் அதீத வெளிச்சமாக மாறி போய்விட்டது. இந்த வெளிச்சத்தில், அடிக்கப்பட்ட வெளிச்சத்தில் பார்வை குறைந்து போன இந்தியர்களை பார்வை தெளிவாக தெரிய வேண்டுமென்றால் நீங்கள் இலக்கியங்களை படியுங்கள் என்று சொல்வதை தவிர என்னிடம் வேறு எந்த செய்தியும் இல்லை. நீங்கள் சற்று நிதானமாக யோசித்தால் நான் சொல்கிறேன் நண்பர்களே, அமுதபாரதி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். எந்த மரமும் துளிர்ப்பதே இல்லை, எந்த மரமும் துளிர்ப்பதே இல்லை நாற்காலியான பின். கவிதை புரியுதா உங்களுக்கு? எந்த மரமும் துளிர்ப்பதே இல்லை நாற்காலியான பின் என்று அமுதபாரதி கவிதை எழுதுகிறார். அம்பானி வீட்டு கல்யாணத்தை பற்றி வசந்தகுமாரன் கவிதை எழுதியிருக்கிறார். அம்பானி வீட்டு கல்யாணத்தை வசந்தகுமாரன் சொல்கிறார், கவனிங்க. தங்கமிழைத்து வைரங்கள் பொதிக்கப்பட்ட ஆடையாயினும், தங்கமிழைத்து வைரம் பொதிக்கப்பட்ட ஆடையாயினும் அவிழ்த்து எரிந்து விடுகிறது காமம். கவிதை புரியுதா உங்களுக்கு? ஆ? இந்த கவிதை அவர் எழுதி பல நூறாய் ப பல வருஷம் முன்னாடி எழுதின கவிதை. ஆனால் அம்பானி கல்யாணத்தை பார்த்த பிறகு எனக்கு வசந்தகுமாரன் கவிதை தான் ஞாபகம் வந்துச்சு.
நீ தங்கத்தால் செய்யப்பட்ட ஆடை வைரத்தால் இழைக்கப்பட்டாலும் இயற்கையும் இயல்பையும் ஒருவனாலும் வெல்ல முடியாது என்பதை இந்த கவிதை பேசுகிற பேச்சு இருக்குல்ல, இதை படிக்கும்போது உங்கள் அறியாமலே தன்னுணர்வு மேலே வரும், தன்னுணர்வு மேலே வரும். எனக்கு நண்பர்களே, நீ என்ன ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, எந்த மரமும் துளிர்ப்பதே இல்லை நாற்காலியான பின் என்பது அமுதபாரதியின் கவிதை. நாவே அருளுடைய அரசியல் கவிதை இருக்குல்ல, இது ஒரு அரசியலா? இப்போ அமுதபாரதியினுடைய அரசியல் ஒரு அரசியல். என்ன சொல்றார் இப்போ? நாற்காலி என்பது அதிகாரத்தின் குறியீடு. நாற்காலிக்காரர்கள் என்று ஒரு நாடகமே இருக்குது, பார்த்துருப்பீங்க. நாற்காலி என்பது ஏறக்குறை அதிகாரங்களின் அடையாளம், நல்லா மறந்துடாதீங்க. ஒன்று விஷயத்தை மன் மனசில் வச்சுக்கலாம். மன்னர்கள் பற்றி நிறைய படிக்கிறோம். எனக்கு ஒரு கேள்வி எப்பவுமே உண்டு. இப்போ நான் திருச்சிக்காரன் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். எங்கள் ஊர் கரிகால சோழன், நீண்ட நெடிய வரலாறு. மரியாதைக்குரிய ஐயா சிற்பி அவர்கள் என்னுடைய ஊரும் வரலாறு என் நூல் குறித்து பெருமிதத்தோடு சொல்லும்போது நான் சந்தோஷப்பட்டேன். கரிகால் சோழன் பற்றி அதில் நான் விரிவாக எழுதியிருக்கிறேன், இருக்கட்டும். கரிகால் சோழன் கட்டின கல்லணை இன்னும் திருச்சியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் திருச்சியில் கல்லணை இருக்குது. ஆனால் கரிகால் சோழன் அரண்மனை உறையூரில் இல்லை. ராஜராஜ சோழனுடைய பெரிய கோயில் தஞ்சாவூரில் இருக்குது, பிரகதீஸ்வரர் கோயில். ஆனால் தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் அரண்மனை இல்லை. இன்றைக்கி இருக்கிற அரண்மனை, நீங்கள் கர்ணன் படத்தில் பார்க்குற அரண்மனை வந்து சரபோஜி காலத்து அரண்மனை, ராஜராஜ சோழன் அரண்மனை இல்லை. அப்போ என்ன அந்த பையனு கேட்கணும் என்ன சார், ஒரே மன்னன் ஒரே பீரியடு, அணை இருக்குது அரண்மனை இல்லை, கோயில் இருக்குது அரண்மனை இல்லை. ஏன்னா இப்போ நாற்காலி உங்களுக்கு புரியும் பாருங்க. ஏன் இல்லை? ஏன் தெரியுமா இல்லை? இயற்கை தெளிவாக சொல்லுது, அரண்மனை என்பது அதிகாரத்தின் அடையாளம், அணையும் கோயிலும் பயன்பாட்டின் அடையாளம். பயன்பாட்டின் அடையாளங்கள் நிலைக்கும், அதிகாரத்தின் அடையாளங்கள் அழிந்து போகும் என்பதை இயற்கை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்குது. இது யார் எனக்கு நினைவுபடுத்துவது? இந்த கவிஞர்கள் தான் நினைவுபடுத்த வேண்டும், இவர்கள் தான் நினைவுபடுத்துகிறார்கள். யோசித்து பார்த்தா நண்பர்களே, நான் இந்த குழந்தைகள் சொல்லிட்டு போகிறோம், நேரம் கட்டி சொல்லிட்டு போகிறேன். வாரத்தில் ஒரு நாள் உங்களை எல்லாரும் சொல்கிறாங்க, பெரியவங்க அத்தனை பேர் சொல்கிறாங்க, நீங்கள் செல் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அதுலேயும் சில பேர் சொல்லுவான், அந்த படம் பார்த்தா பொழுது போகிறதே தெரியலம்பான். சத்தியமாக சொல்கிறேன், பொழுது போகிறது தெரிஞ்சு தான் வாழணும். பொழுது போகிறது தெரியாமல் வாழ்வது வாழ்க்கையே அல்ல. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் நான் சொல்கிறேன்னு, இங்கே இந்த கல்லூரியில் இருக்கிற குழந்தைகள் டிவி இல்லாமல், நெட்டு இல்லாமல், பேப்பர் கூட இல்லாமல், நண்பர்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசாமல் ஒரு நாள் இருந்து பாரேன். வாரத்தில் ஒரு நாள் நான் சொல்கிறேன்னு நாளைக்கு போய் செஞ்சு பார்க்குறது சேலஞ்சாக. T V, net, cellphone, friends, paper ஒன்றும் இருக்கக்கூடாது. இருந்து பாரு, அப்போ தான் தெரியும் ஒரு நாள் என்பது இவ்வளவு பெருசா என்பதே.
அப்போ என்ன செய்யலாம்? அந்த பையன் என்ன கேட்கணும்? என்ன சார் நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிட்டீங்க ஊருக்கு, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நான் என் பொண்ணுக்கு சொல்கிறது உனக்கு சொல்கிறேன். பொம்பளை பிள்ளை என்ன செய்யலாம்? நேராக அம்மாட்ட போய், அம்மா நீ நீ சமைக்காதம்மா நான் சமைக்கிறேன்னு சொல்கிறது. நீ சமைக்காதம்மா நான் சமைக்கிறேன்னு சொல்கிறது. எந்த அம்மா சரி சமைக்க சொல்லிடுவாங்களா? காலேஜில் படிக்கிற பொண்ணை, ஏ நீ போ பாப்பா, நீ ஒரு நாள் வந்திருக்க, நீ போய் இல்லைம்மா நான் சமைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி இப்போ அடுப்படிக்கு போ. அப்போ தான் தெரியும் அம்மா தான் பலகாரத்தை வேக வைக்கிறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தீல்ல. இல்லை இல்லை, பலகாரம் தான் அம்மா வேக வைக்கிறது என்று ஒரு அன்னைக்கு தான் முதல் முறையாக புரியும். நான் பசங்களுக்கு சொல்கிறேன், அப்பாவோட டூ வீலரை துடைக்கிறது, வீட்டில் இருக்க ஃபேனெல்லாம் கழுவுறது, வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறது. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? காந்தி சிலை சொன்னாங்க மூணு இடம் அஞ்சு இடம் திறந்துருக்குன்னு. உடல் உழைப்பு தான் கடவுளை சந்திக்கிற வழி என்று சொன்னவன் தேசப்பிதா காந்திங்கிறத மறந்துடாத. ஐயா சிற்பியினுடைய கவிதை புத்தகம் இருக்குது, மகாத்மா எடுத்து படிச்சுக்கங்க. மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றை துளி துளியாக எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதில் ஆதிமூலத்தினுடைய ஓவியங்கள் மிக அற்புதமாக இடம்பெற்றிருக்க நேரம் இல்லை எனக்கு. அதே மாதிரி இந்த பசங்களுக்கு சொல்கிறேன், அப்பா ஒரு பத்து சட்டை வச்சுருப்பார் உங்கள் வீட்டில், நீ கவனிச்சு பாரு உங்கள் அப்பாவை, போட்ட சட்டையே போடுவார். ஏன்? வேலைக்கு போகிற அவசரத்தில் இருக்கிறத எடுத்துட்டு மாட்டிக்கிட்டு ஓடிட்டு இருப்பான் அந்த ஆள். ஒரு நாள் நான் சொன்னேன்ல எல்லாத்தையும் விட்டு சும்மா இருக்க நாள், அந்த நாள் அப்பாவோட சட்டையெல்லாம் ஆர்டரை மாற்றி களைச்சி வச்சுப்பார், போடாத சட்டை உங்கள் அப்பா போடுவான். நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஒரு கிழவன் இருப்பான். அந்த கிழவன்ட்ட யாரும் பேசவே மாட்டாங்க பயலுக்கு ஃபுல்லாக. ஏன்? அவன் தான் செல் பார்த்துட்டே இருக்கிறானே, கிழவன்ட்ட பேச மாட்டான். இந்த நான் சொன்ன அந்த நாள் இருக்குல்ல, பெரிய நாள், அந்த நாளில் போய் தாத்தான்னு கூப்பிடு, அந்த ஆள் திடுக்குன்னு தூக்கி போடும். என்னடா நம்மகிட்டையும் பேசுகிறாங்களே அப்படின்னு. அந்த கிழவன்ட்ட போய், ஏன் தாத்தா உன் கால்லாம் அப்படி நகை வளர்ந்துருக்குன்னு கேளு. எங்கடா பேராண்டி குனிஞ்சே வெட்ட முடியல அப்படிம்பார். நீ போய் நெயில் கட்டுறால அந்த கிழவனோட நகத்தையெல்லாம் வெட்டி அப்படியே அந்த காலை கொஞ்சம் பிடிச்சி விடு, அந்த கிழவனுக்கு அப்படி சொர்க்கம் மாதிரி இருக்கும். முதுகில் அழுக்கு இருக்கும் தாத்தனுக்கு. ஏன்னு கேளு, எனக்கு கையே பின்னாடி போகலடா இப்போல்லாம் அப்படிம்பார். அந்த கிழவனை பாத்ரூம் கூட்டு போய் கொஞ்சம் தண்ணியை திறந்து முதுகில் அழுக்கு போக தேய்ச்சி கொண்டாந்து உட்கார வையேன், கண்ணிலேருந்து அப்படியே ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் நீ கும்பிடுகிற கோயிலின் தீர்த்தத்தை விட புனிதமானது என்பதை நீ புரிஞ்சுக்க. நான் மனதார சொல்லிவிட்டு போகிறேன், மனதார சொல்லிவிட்டு போகிறேன் நண்பர்களே. நான் இந்த க இந்த கவிஞர்களை பாராட்டுறதுக்கு எதிர்த்து வந்தேன் எப்போனா, இந்த ஐந்து பேரின் கவிதைகள் முழுசாக நான் படித்தேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதயத்தில் கொஞ்சம் இரக்கம் சுரக்கணும்னா, உலக நிகழ்வுகளை மிக சரியாக புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஐந்து பேர் கவிதைகள் ஒரு ஒரு துளியை நான் சொல்ல போகிறேன். நீ நான் சொல்கிறது எவ்வளவு சரி என்பதை உணர்வீர்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்கல்ல, எல்லாரும் எங்கே போனாலும் தமிழ் தமிழ்ங்கிறாங்கல்ல. இந்த தமிழை யார் யார் காப்பாற்றுனது? எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான். நான் விளையாட்டு சொல்ல, உன் சீரிழமை திறமை என்று பாட்டு பாடுறோம்ல கடவுள் இந்த தமிழ் தாய் வாழ்த்துல, யார் இந்த யார் ரெண்டு பேர் காப்பாற்றுறது? என்னுடைய வயசு என்ன? நீண்ட நேரம் ஆகி போனான் சொல்கிறதுன்னா, ஆறு மொழி செம்மொழி உலகத்தில் நாலு மொழி இறந்துருச்சுன்ட்டாங்க. இருக்கிற ரெண்டு தான் மேன்ட்ரியலும் நம்மளும் தான். மேன்ட்ரியலுக்கு நமக்கு தான் போட்டியெல்லாம் வச்சாங்க யார் முதல்லன்னு. ஆயிரம் வருஷத்தை எந்த மொழி கடந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவகளையில் ஒரு முதுமக்கள் தாழியில் நெல் கிடச்சிது. நெல்லை கார்பன் டேட்டிங் அனுப்பிச்சாங்க மூணு மூணு லேபுக்கு. வெளிவந்த ரிசல்ட்டு ஆயிரத்தி மூவாயிரத்தி சொச்ச வருஷம் பழசு என்று வந்துருச்சு. மான்ட்ரியல் சல்யூட் பண்ணான் நமக்கு. இன்று உலகில் பேசப்படுகிற எழுதப்படுகிற மொழிகளில் மூத்தது உன் மொழி, மறக்காத, தமிழ். ஆனால் என் கேள்வி, அந்த தமிழை யார் காப்பாற்றினது? எதற்காக ஐயா சிற்பி அவர்கள் இவ்வளவு சிரமப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் சொன்னார்ல, இருபத்தொம்போது வருஷம் படைப்பாளிகள் கூப்பிட்டு விருது கொடுத்துட்டே இருக்கிறார். எதுக்காக எதுக்காக கொடுக்குறது படைப்பாளிகளுக்கு? என் பார்வையில் சொல்கிறேன், இந்த மொழியை இரண்டு பேர் தான் காப்பாற்றுறான். ஒருவன் யாராண்டாலும் சரி, வெள்ளைக்காராண்டா இங்கிலீஷு, இஸ்லாமியராண்டா உருது, நாய்க்கராண்டார்னா தெலுங்கு, மராட்டியனாண்டார்னா மராட்டி, யார் ஆண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் வயல்வெளிகளில் தமிழே பேசிக்கொண்டிருந்த இந்த நாட்டின் விவசாயிகள் தான் பேசி பேசி தமிழை காப்பாற்றினான் என்பதை மறந்துடாத. விவசாயிகளுக்கு பிறகு என் பார்வையில் மொழியை காப்பாற்றியவன் இந்த நாட்டின் படைப்பாளிகள், மறக்காதீங்க. அவன்தான் காலத்துக்கேற்ப மொழியை புதுப்பிக்கிறான். அவன்தான் நவீன சிந்தனைகளை ஒரு மொழிக்குள் கொண்டு வந்து சேர்க்கிறான். அவன் எப்படி சேர்த்தான் என்பதை பற்றி நிறைய நீங்கள் யோசிக்கலாம். இப்போ எனக்கு நாவே அருள் ஒரு கவிதை எழுதியிருக்கார். நாவே அருள் நாவே அருள் கவிதையில் பாவயாத்திரை என்று ஒரு கவிதை இருக்குது. எல்லாரும் கவிதை எழுதுகிறோம், எல்லாரும் எழுதுகிறோம். ஆனால் நாவே அருளுடன் ரசித்தது என்னென்னா, உழவர்கள் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தோரு நாள் டெல்லியில் போராடினான். எதுக்காக? தன்னுடைய விளைபொருளுக்கு ஒரு மினிமம் ப்ரைஸ், ஒரு குறைந்தபட்ச விலை வேண்டும் என்று உழவர்கள் போராடினார்கள். நான் கேட்குறேன், சோப்பு கட்டியில் எம்ஆர்பி போடுறீல்ல, சோப்பு கட்டி எம்ஆர்பி இருக்குல்ல, நான் போடுற புத்தகத்தை நான் விலை வைக்கிறேன்ல, நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் தானே வைக்கிறேன் விலை. சினிமாவுக்கு டிக்கெட் அவன் தானே வைக்கிறான். அப்போது யார் ஒன்று உற்பத்தி செய்கிறானோ அவன் விளை வைக்கிற இந்த நாட்டில் விவசாயிகளுக்கு மட்டும் உரிமை இல்லையே என்கிற பிரச்சனைக்கு தான் போராடுறான் டெல்லியில் உழவர்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் உழவர்களின் பிரச்சனையை ஒரு நூல் முழுவதும் எழுதிய கவிஞன் நாவே அருள், மறக்காதீங்க. அதில் ஒரு கவிதையில் அருள் சொல்கிறாரு, இன்றைய உணவு மேசையில், கவிதை எல்லாம் கவனிங்க, இன்றைய உணவு மேசையில் நான் எடுத்துக்கொண்ட உணவு கழுத்துக்கு கீழே இறங்குவதா இல்லை, ஒருவேளை அது என் சகோதரனின் கழுத்தை கயிறு இறுக்கி கொண்டிருக்கிற காரணத்தால் இருக்கலாம் என்றது கவிதை முடியுது.
இது அருளுடைய கவிதை. நான் வந்து வசந்தகுமார் கவிதையை முன்னாடி ஒன்று சொன்னேன். வசந்தகுமாருடைய இன்னொரு நல்ல கவிதை, நதியை வரைய, நதியை வரைய தமிழ்நாட்டு ஆறு, நதியை வரைய மணல் மட்டுமே, மணல் வண்ணம் மட்டுமே போதுமாயிருக்கிறது ஓவியனுக்கு. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா தண்ணி இல்லை, அதில் மணல் வண்ணத்தை மட்டும் வச்சு வரையறான் ஓவியன் என்று அவர் சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, அதை விட எனக்கு பிடித்த கவிதை, தலைவலி என்றான் மன்னன், கிரீடம்தான் காரணம் என்றான் வைத்தியன். அது வசந்தகுமாரனுடைய கவிதை. எனக்கு இப்போ என்னன்னா, இப்போ இதை நீ படிக்கிறேன்னு வச்சுக்க, உட்காந்து இந்த டிவி பார்க்குற, இந்த மாஸ் ஹீரோஸ் சினிமா பார்க்குற, சண்டை சண்டை காட்சியெல்லாம் பார்க்குறீங்கள, அது பார்த்து பார்த்து மூளை மழுங்கும் போது வசந்தகுமாரன் கவிதை உன் கண்களை திறக்கும் என்பதை நீ தயவுசெய்து மனசில் வச்சுக்கணும். அருள் கவிதை உனக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியை கொடுக்கும். நான் தோட்டில் கை வைக்கும்போது, சோத்தில் கை வைக்கும்போது டெல்லியில் விவசாயிகள் கஷ்டப்படுறானே என்கிற மனசாட்சி உழுக்கும்ல, அதுதான் அருளுடைய கவிதை. அமுதபாரதி கவிதை நான் சொல்லிட்டார், ஐயா கூட அவர் குறிப்பிட்டு சொன்னாங்க. அமுதபாரதியோட சிறப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? ஐயாவுடைய புத்தகங்கள் படம் போட்டது மட்டுமல்ல, நான் மிகவும் ரசிக்கிற ஓவியர் மணியம். அவருடைய மகன் இப்போது மணியம் நூறுன்னு ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கார். ஓவியர் மணியத்தினுடைய படங்களெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி. அந்த ஓவியர் மணியனிடம் ஒரு ஐந்து ஆண்டுகள் துணை ஓவியராக பணி செய்தவர் மரியாதைக்குரிய அமுதபாரதி அவர்கள். ஹைக்கூ தொகுப்பு அவருடைய புகழ்பெற்ற தொகுப்புகள்லாம் உண்டு அவர்கிட்ட. எனக்கு நண்பர்களே, நான் பேசிட்டே போகிறேன்ல, இப்போது எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னா, வாழ்க்கையினுடைய வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், மரியாதைக்குரிய நாஞ்சில் நாடன் ஐயா விஜயா பதிப்பு வேலாயுதம் வந்திருக்காங்க. மேடையில் உண்மையாகவே நேரம் கருதி தான் விரட்டி விரட்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஆழ்ந்த நினைவுகள் தான் வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறது புரியும் உங்களுக்கு. ஆழ்ந்த நினைவுகள் மட்டும்தான் வாழ்க்கை. ஒருவேளை யாரோ மலைமுகட்டில் வேடவர்கள் வந்து கண்ணகியின் கதையை சேரன் செங்குட்டுவன் சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த இளங்கோவடிகளுக்கு ஆழ்ந்த நினைவு தான் சிலப்பதிகாரம். மறக்காதீங்க, ஆழ்ந்த நினைவு தான். எல்லாவற்றிலுமே ஆழ்ந்த நினைவு தான் வாழ்க்கை என்றால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு கவிதை, மரியாதைக்குரிய கவிஞர் பிருந்தா பிருந்தா சாரதி ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் கவிதை எழுதியிருக்கார். எனக்கு இந்த கவிதையை படித்தோன்னு யார் தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? வண்ணதாசன் ஒரு கதை இருக்குது. நீ யார் இப்போ எத்தனை பேர் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. வண்ணதாசன் கதை இருக்குது. என்ன கதைன்னா, ஒரு டைப்பிஸ்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ் மாதிரி பெரிய நிறைய உட்காந்து டைப் பண்ணுற ஆஃபீஸ் ஒன்று இருக்கும். இதில் கலெக்டர் ஆஃபீஸில் ஃபேர் காப்பி செக்ஷன் சொல்லுவாங்க. அதை எல்லா இடத்துலையும் அடிக்கிற டைப் அடிக்கிற லெட்டர்லாம் அங்கே தான் வந்து எல்லா வந்து படித்தா இந்த இந்த ஹால் ஃபுல்லாக டைப்பிஸ்ட் உட்காந்துருப்பாங்க. கட கட கடன்னு அடித்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சவுண்ட் இருக்கும். இந்த கதையில் ஒரு பொண்ணு டைப்பிஸ்ட்டு, ஒரு நாள் என்ன செய்வா, ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புவா. பஸ் ஸ்டாண்ட் போன உடனே தான் ஞாபகம் வரும், டியூன் பாக்ஸ் வச்சுட்டு வந்துட்டோம்னு. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, அடடே டியூன் பாக்ஸ் தான் நாளைக்கு சோறு எடுக்க முடியாதுன்ட்டு ஆஃபீஸ்க்கு வருவா. நல்ல கவனிங்க, இதான் எழுத்துக்கிறது. வந்தால் ஆஃபீஸில் ஒரு டைப்ரைட்டிங் மிஷினில் கூட சத்தம் வராது, எல்லாம் போயிருப்பாங்கல்ல. நாள் முழுதும் டக்க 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 டைப் அடித்த சத்தத்தையே கேட்ட ஒரு பொண்ணுக்கு டைப் அடிக்கிற சத்தமே கேட்காத ஆஃபீஸ் வந்து பிரமிப்பாக இருக்கும். இந்த ஓசையால் நிறைந்த ஒரு அலுவலகம் அமைதியில் வழிவதை வண்ணதாசன் கதையில் அற்புதமாக எழுதியிருப்பார். அந்த வண்ணதாசன் கவிதையை படித்த பிறகு எனக்கு பிருந்தாசாரதியுடைய ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம்ங்கிற கவிதையை நான் படிக்கிறேன். நான் முதல்ல சொல்லியிருக்கேன்ல, இந்த ஒரு நாள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு. அந்த நாளில் அம்மாவுக்கு உதவி பண்ணி, அப்பாவுக்கு உதவி பண்ணி, தாத்தாவுக்கு உதவி பண்ண பிறகு இந்த மாதிரி புஸ்தகங்களை படியுங்கள் சொல்கிறாரு. இரண்டாம் வகுப்பு ஆ பிரிவில் யாரோ ஒரு மாணவன் மறந்துவிட்டு சென்ற டிஃபன் பாக்ஸில் சுற்றம் சூழ விருந்தொண்டு மகிழ்கின்றன எறும்புகள். எட்டாம் வகுப்பு இ பிரிவின் அழிக்காத கரும்பலகையில் படம் வரைந்து பாகங்கள் குறிக்கப்பட்ட தன்னை திடீரென்று பார்த்து திகைக்கிறது வழிதவறி வந்த தவளை ஒன்று. கருவுறாத தாய்மையின் ஏக்கத்தோடு திங்கட்கிழமைக்காக காத்திருக்கும் வெறுமையான வகுப்பறைகளுக்கு ஆறுதல் சொல்லியபடி அங்குமிங்கும் ஓடுகிறது ஒரு அணில். விடுமுறையை முழுமையாக அனுபவிக்கும் விளையாட்டு மைதானத்தின் நிம்மதியை கெடுப்பது போல் பாலித்தீன் பை ஒன்றை போல் கோல் போஸ்டில் உதைத்து தள்ளுகிறது காற்று. வழக்கமாக கேட்கும் கைதட்டல் சத்தம் எதுவும் கேட்காததால் வினோதமாக திரும்பி திரும்பி பார்க்கிறது மைதான மூலை வாதாம் மரத்தின் ஓய்வெடுக்கும் மரங்கொத்தி ஒன்று. எங்கிருந்தோ வந்த வண்ணத்து பூச்சி, நான் தொடக்கத்தை சொன்ன வண்ணத்து பூச்சி ஞாபகம் வச்சுக்கணும். எங்கிருந்தோ வந்த வண்ணத்து பூச்சி எதையோ தேடுவது போல் ஒவ்வொரு வகுப்பாக சுற்றி பார்க்கிறது. கரும்பலகையிலும் சுவரிலும் தொங்கும் வரைபடங்களிலும் வாரம் முழுதும் நடந்த பாடங்கள் சுவர்கள். உலக வரலாறு, ஐன்ஸ்டீன் தத்துவம், அயல் மகரந்த சேர்க்கை, திருக்குறள் மனப்பாட பகுதி என ஒவ்வொன்றாக பார்த்து ஆசிரியர்களின் ஓய்வுறைக்குள் அலுப்போடு நுழைகிறது. எது? அந்த வண்ணத்து பூச்சி. அங்கே சுஜாதா மிஸ்ஸின் ரோஸ் நிற குடையாய் பார்த்ததும், இதான் கவிஞர் போய் உட்கார்ற இடம். அங்கே சுஜாதா மிஸ்ஸின் ரோஸ் நிற குடையை பார்த்ததும் சுறுசுறுப்பாக ஒரு வட்டம் போட்டு அதன் மீது சென்று அமர்கிறது குதூகலமாக என்று கவிதை முடிகிறது. நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கையை எவன் ஒருத்தன் ரசிக்கிறானோ அவனுக்கு தான் வாழ்க்கை வசப்படும். வாழ்க்கையை ரசிப்பதை யார் சொல்லித் தருவது? கிளாஸில் பாடம் நடத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு ஆசிரியர் போர்டை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ரசி ரசின்னு சொல்ல முடியுமா? இப்போ ஐயா சிற்பியினுடைய கவிதை நான் வச்சிருக்கிறேன், நீ படித்து பாருங்கள். நான் காந்தியோட புத்தகம் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
என்னடி புரிஞ்சுக்கணும்னா, இலக்கியம் மட்டும்தான் வாழ்க்கை ரசனைக்குரிய பகுதிகளை சொல்லிக் கொடுக்கும். இலக்கியம் படிக்கும்போது நான் சொன்னது போல மனம் கழுவப்படும். இந்த வேலைகளை தொடர்ந்து இலக்கியவாதிகள் செய்வதால் தான் அவர்களை சிற்பி போன்ற தேர்ந்த இலக்கியவாதிகள் கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இத்தகைய ஒரு அரிய வாய்ப்பை இன்று பேசுவதற்கு எனக்கு வழங்கிய நான் மிகவும் மதிக்கிற ஐயா சிற்பி அவர்களுக்கும் இந்த அமைப்பிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்தில்.